அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். Welcome to journey to paradise. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குரானில் என்ன சொல்லியிருக்கான் அப்படிங்கிறத நம்ம பார்ட் பை பார்ட்டாக நம்ம பார்த்துட்ருக்கோம். நம்ம டெய்லியும் குரான் ஓதுவோம். ஆனால் எத்தனை பேர் அதனை தமிழ் பொருள் உணர்ந்து ஓதுவோம் அப்படிங்கிறது தெரியாது. தமிழ் பொருளோட குரான் ஓதணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 13 அத்தியாயங்கள் வரைக்கும் நம்ம ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ப்ரீவியஸ் வீடியோ பார்க்காதவங்க நம்ம சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் tamil Quran இருக்குது. டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் அத்தியாயம் 14லேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அத்தியாயம் 14, சூரா இப்ராஹிம். அலிஃப் லாம் ரா. நபியே, இது வேதமாகும். மனிதர்களை அவர்களுடைய இறைவனின் அனுமதியை கொண்டு இருள்களிலிருந்து வெளியேற்றி பிரகாசத்தின் பால் நீர் கொண்டு வருவதற்காக இவ்வேதத்தை நாமே உம் மீது இறக்கி இருக்கின்றோம். புகழுக்குரியவனும் வல்லமை மிக்கோனுமாகிய அல்லாஹ்வின் பாதையில் அவர்களை நீர் கொண்டு வருவீராக. அல்லாஹ் எத்தகையவன் என்றால் வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே சொந்தமாகும். இன்னும் இதை நிராகரிப்போருக்கு கடினமான வேதனையினால் பெருங்கேடுதான். இவர்கள் மறுமையை விட இவ்வுலக வாழ்க்கையையே அதிகமாக நேசிக்கின்றார்கள். அல்லாஹ்வின் வழியை விட்டு மற்றவர்களையும் தடுக்கின்றார்கள். அது கோணலாக இருக்க வேண்டும் என விரும்புகிறார்கள். இவர்கள் மிகவும் தூரமான வழிகேட்டிலேயே இருக்கின்றார்கள். ஒவ்வொரு தூதரையும் அவருடைய சமூகத்தாருக்கு அவர் விளக்கி கூறுவதற்காக அவர்களுடைய மொழியிலேயே போதிக்கும்படி நாம் அனுப்பி வைத்தோம். அல்லாஹ் தான் நாடியோரை வழித்தவர செய்கின்றான், தான் நாடியோருக்கு நேர்வழியையும் காண்பிக்கின்றான். அவன் மிகைத்தவனாகவும் ஞானமுடையவனாகவும் இருக்கின்றான். நிச்சயமாக நாம் மூசாவை நம்முடைய அத்தாட்சிகளை கொண்டு அனுப்பி வைத்து, நீர் உம்முடைய சமூகத்தினரை இருள்களிலிருந்து வெளியேற்றி பிரகாசத்தின்பால் கொண்டு வாரும், அல்லாஹ்வின் அருட்கொடைகளை அவர்களுக்கு நினைவூட்டுவீராக என்று கட்டளையிட்டோம். நிச்சயமாக இதில் பொறுமையுடையோர், நன்றி செலுத்துவோர் எல்லோருக்கும் படிப்பினைகள் இருக்கின்றன. மூசா தம் சமூகத்தாரிடம், ஃபிரௌனுடைய கூட்டத்தாரிடமிருந்து அல்லாஹ் உங்களை காப்பாற்றிய போது அல்லாஹ் உங்களுக்கு புரிந்த அருள் கொடையை நினைத்து பாருங்கள். அவர்களோ உங்களை கொடிய வேதனையினால் துன்புறுத்தியதுடன் உங்களுடைய ஆண் குழந்தைகளை அறுத்து கொலை செய்தும் உங்கள் பெண் மக்களை மட்டும் உயிருடன் விட்டு கொண்டும் இருந்தார்கள். இதில் உங்கள் இறைவனிடமிருந்து உங்களுக்கு மகத்தான சோதனை ஏற்பட்டு இருந்தது என்று கூறினார். இதற்காக எனக்கு நீங்கள் நன்றி செலுத்தினால் உங்களுக்கு நிச்சயமாக நான் என் அருளை அதிகமாக்குவேன். அவ்வாறில்லாது நீங்கள் மாறு செய்தீர்களானால் நிச்சயமாக என்னுடைய வேதனை மிக கடுமையானதாக இருக்கும் என்று உங்களுக்கு இறைவன் அறிக்கையிட்டதையும் நினைவு கூறுங்கள்.
மேலும் மூசா தம் சமூகத்தாரிடம், நீங்களும் பூமியிலுள்ள அனைவரும் சேர்ந்து மாறு செய்த போதிலும் அவனுக்கு யாதொரு நஷ்டமும் ஏற்படாது. நிச்சயமாக அல்லாஹ் தேவையற்றோனும் புகழுடையோனுமாக இருக்கின்றான் என்றும் கூறினார். உங்களுக்கு முன் சென்று போன நூஹ், ஆத், சமூது போன்ற சமூகத்தாரின் செய்தியும் அவர்களுக்கு பின் வந்தவர்களுடைய செய்தியும் உங்களுக்கு வரவில்லையா? அவர்களை அல்லாஹ்வை தவிர வேறு எவரும் அறியார். அவர்களிடத்தில் அல்லாஹ் அனுப்பிய அவர்களுடைய இறை தூதர்கள் தெளிவான அத்தாட்சிகளை கொண்டு வந்தார்கள். தங்கள் கைகளை தங்கள் வாய்களின் பக்கம் கொண்டு சென்று, நீங்கள் எதை கொண்டு அனுப்பப்பட்டிருக்கின்றீர்களோ அத்தூதை நிச்சயமாக நாங்கள் நிராகரிக்கின்றோம். அன்றியும் நீங்கள் எங்களை எதன்பால் அழைக்கிறீர்களோ அதை பற்றியும் நாங்கள் பெரும் சந்தேகத்தில் இருக்கிறோம் என்று கூறினார்கள். அதற்கு இறைவன் அனுப்பிய அவர்களுடைய தூதர்கள், வானங்களையும் பூமியையும் படைத்த அல்லாஹ்வை பற்றியா உங்களுக்கு சந்தேகம்? அவன் உங்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்காக உங்களை அழைக்கின்றான். அத்துடன் ஒரு குறிப்பிட்ட தவணை வரை உங்களுக்கு உலகில் அவகாசம் அளிக்கின்றான் என்று கூறினார்கள். அப்போது அவர்கள், நீங்கள் எங்களை போன்ற மனிதர்களே அன்றி வேறு இல்லை. எங்களுடைய மூதாதையர்கள் வணங்கி கொண்டிருந்தவற்றை விட்டும் எங்களை தடுக்கவா நீங்கள் விரும்புகிறீர்கள்? அப்படியானால் எங்களுக்கு தெளிவான ஆதாரங்களை கொண்டு வாருங்கள் என கூறினார்கள். அதற்கு அவர்களிடம் வந்த தூதர்கள் அவர்களை நோக்கி, நாங்கள் உங்களை போன்ற மனிதர்களே அல்லாமல் வேறில்லை. எனினும் அல்லாஹ் தன் அடியார்களில் தான் நாடியவர் மீது அருள் புரிகிறான். அல்லாஹ்வின் அனுமதியின்றி நாங்கள் உங்களுக்கு எந்த ஓர் ஆதாரத்தையும் கொண்டு வருவதற்கில்லை. இன்னும் உறுதியாக நம்பிக்கை கொண்டோர் எல்லாம் அல்லாஹ்வின் மீதே உறுதியாக நம்பிக்கை வைக்கட்டும் என்று கூறினார்கள். அல்லாஹ்வின் மீதே நாங்கள் உறுதியான நம்பிக்கை கொள்ளாமல் இருக்க எங்களுக்கு என்ன நேர்ந்தது? நிச்சயமாக அவன்தான் நாங்கள் வெற்றி பெறும் வழிகளையும் எங்களுக்கு காட்டினான். நீங்கள் எங்களுக்கு கொடுக்கும் துன்பத்தை நிச்சயமாக பொறுத்து கொள்வோம். உறுதியாக நம்பிக்கை வைப்போர் அல்லாஹ்வின் மீதே உறுதியாக நம்பிக்கை வைக்கட்டும் என்றும் கூறினார்கள். நிராகரிப்பவர்கள் அவர்களுடைய தூதர்களை நோக்கி, நிச்சயமாக நாங்கள் உங்களை எங்கள் பூமியிலிருந்து வெளியேற்றி விடுவோம் அல்லது நீங்கள் எங்கள் மார்க்கத்திற்கு திரும்பிவிட வேண்டும் என்று கூறினார்கள். அப்போது நிச்சயமாக நாம் இந்த அநியாயக்காரர்களை அழித்து விடுவோம் என்று அவர்களின் இறைவன் அவர்களுக்கு அறிவித்தான். நிச்சயமாக நாம் உங்களை அவர்களுக்கு பின் இப்பூமியில் குடியேற்றுவோம். இது என் முன்னால் விசாரணைக்காக நிற்பதை அஞ்சியும் என் எச்சரிக்கையை அஞ்சி நடப்பவருக்கும் சன்மானமாகும் என்றும் வஹி மூலம் அவர்களுடைய இறைவன் அவர்களுக்கு அறிவித்தான். ஆகவே அத்தூதுவர்கள் அல்லாஹ்வின் உதவியை நாடினார்கள். பிடிவாதக்காரவம்பன் ஒவ்வொருவனும் அழிவை அடைந்தான். அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோவில் 15 வசனங்கள் வரைக்கும் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்ஷா அல்லாஹ் இதனை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.